இந்த நெக்ஸஸ் புத்தகம் படிச்சோடனே அவருடைய தொலைபேசிக்கு நான் அனுப்புனேன், சார் நீங்க பேசின அதே விஷயம் இந்த புக்கில் இருக்கு, நீங்க படிச்சிருங்க, இந்த புக்கை ஃபுல்லா முடிச்சிருங்க அப்படின்னு படிச்சு அனுப்புனேன். எனக்கு அந்த புத்தகத்தை வாசிக்க வாசிக்க எல்லா விஷயங்களும் தகவலை பத்தி அவர் சொல்றார். எவ்வளவு தகவல் நமக்கு வருது. நம்ம கிட்ட இருக்க பாதி பேர் நம்ம நினைக்கிற விஷயம் என்ன நினைக்கிறோம்னா, தகவல் தான் அறிவு என்று நினைக்கிறோம். நல்லா புரிஞ்சுக்கோங்க, தகவல் தான் அறிவு என்று நினைக்கிறோம். அதனாலதான் சார் யூடியூப்ல போட்டிருக்காங்க, சோசியல் மீடியால வந்திருக்கு, அவர் சொல்லியிருக்காரு, இவர் சொல்லியிருக்காரு அப்படின்னு அதுக்கு பின்னாடி அப்படியே போறது. அது வெறும் தகவல். அந்த தகவலுக்கு பின்னாடி உண்மை இருக்கலாம், பொய் இருக்கலாம், வணிகம் இருக்கலாம், தெரியாது. அந்த தகவலை அறிவா என்று யோசிக்க வேண்டும். அதற்கு ஒரு அறிவாளியிடம் போய் கேட்கணும், ஆசிரியரிடம் போய் கேட்கணும், நூல்களிடம் போய் கேட்கணும், அனுபவஸ்தரிடம் கேட்கணும். இவற்றையெல்லாம் தொகுத்தா இந்த தகவல் அறிவா என்று தெரியும். அதுக்கு இன்னொரு உதாரணம், மனவளக்கலையிலிருந்து ஐயா பேசினாங்க. நான் வந்து இருபது வருஷமா சிறுதானியங்களை பத்தி பேசிட்டு இருக்கேன். ஐயா கூட பேசும்போது சிவராம் சிறுதானியம் பத்தி தான் பேசினாரு. மனவளக்கலையில தற்செயலா ஒரு புத்தகத்தை நான் படித்தேன். மகரிஷி அவர்கள், அருணதி அவர்கள் ஒரு பாடல்ல ஒரு கஞ்சியை கொடுக்க சொல்லி எழுதியிருக்காங்க. வரகரிசி, தினையரிசி, கம்பு, சோளம் இதனால் ஆன கஞ்சியை ஒரு பாடல். அந்த பாடல் எனக்கு மனப்படமா தெரியல. அந்த மாமனிதர் நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி அதை எழுதியிருக்கிறாருன்னா அதுதான் மாமனிதருக்கான அடையாளம். இன்னைக்கு மயில்சாமி அண்ணாதுரை இப்படி பேசுறாங்க, மகரிஷி அன்னைக்கு அப்படி எழுதி வச்சிருக்காங்க. அப்படிலாம் பார்க்கும்போது அவர்கள் அடுத்த உலகத்தை பார்க்கிறார்கள். அன்பான உலகம் எப்படி இருக்க வேண்டும் என்று அருள்நிதி தொடர்ந்து போரில்லாத உலகம் எப்படி இருக்கணும் அவர் கணித்து பார்க்கிறார். கற்பனையான ஒரு விஷயமா இருந்தா கூட இன்னைக்கு நம்ம பார்க்கிறோமே, உக்ரைன்லயும் ரஷ்யாலையும் நடக்கிற விஷயத்தினால உலகம் எப்படி சிதைந்து இருக்கிறது. அதை இவர் வந்து நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி அருள்நிதி எழுதுறார், பேசுறார். போர் இல்லாத உலகம் மட்டும்தான் இதை வந்து மாற்ற முடியும். மயில்சாமி அண்ணாதுரை அதை சொல்றாரு. செயற்கை நுண்ணறிவு ஒரு பக்கம், மூளை இருக்கிறவங்க ஒரு பக்கம், ரெண்டா பிரிஞ்சா என்ன ஆகும்? நெக்சஸினுடைய யுவா நுராரி சொல்றாரு, அறிவு இருக்கக்கூடியவன் செயற்கை அறிவை வச்சு நம்ம எப்படியெல்லாம் பின்னி விடுவார்கள், அதை எப்படியெல்லாம் அரசியலாளர்கள் சூதுக்கு பயன்படுத்துவார்கள், அது கட்டுப்பாடு இல்லாத அரசியலுக்கு போகும் அப்படின்னு.